Hi friends, welcome to Sandhya's Kitchen. இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் மழை பிச்சுக்கிட்டு கொட்டுது. எங்கள் ஈசிஆரில் இருந்தவங்க எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கி மார்னிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. எழுந்து வந்து பார்த்தா அப்படி ஒரு இடிங்க. அந்த சத்தத்தில் வந்து சமைக்கிறதே வந்து பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. இன்றைக்கி மேன் பவரும் சுத்தமாக ஸ்டாஃப்ஸ் எல்லாம் யாருமே வரல. பட் நம்மளே களத்தில் இறங்கி இன்றைக்கி பயங்கரமாக முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து டெலிவரி கொடுக்க முடியல அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி கஸ்டமர்ஸ் எல்லாம் டேரெக்டாக வீட்டுக்கே வந்து கலெக்ட் பண்ணாங்க 6 o'clock. எப்படி 6 o'clock வரும்போது ஒரு 11th standard படிக்கிற பொண்ணு வந்து சொன்னாங்க, மேம் உங்ககிட்ட ஒரு 5 minutes நான் பேசணும் அப்படின்னாங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். இல்லை, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபுட்டை விட உங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லியுமே அவ்வளோ கேர் எடுத்து பண்ணுறீங்க, ஒரு நாள் கூட டைம் தவறுனதே கிடையாது. டெய்லியுமே உங்கள் ஃபுட்டை வந்து பார்சல் ஓப்பன் பண்ணுறதுக்காக நான் பயங்கர எக்ஸைட்டடாக காத்துக்கிட்டு இருப்பேன். என்ன கொடுத்துருக்கீங்க என்ன கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்குறதுக்காக. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே சூப்பராக இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் டெய்லி சொல்வேன், நான் இன்றைக்கி இது கொண்டு வந்திருக்கேன் இது கொண்டு வந்திருக்கேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, நான் இன்றைக்கி டிஃபன் தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்கள் வந்து மார்னிங் 6 o'clockலாம் இவ்வளோ அழகாக சூப்பரான யம்மியான ஃபுட்டெல்லாம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு எப்படி thank பண்ணுறதுனே தெரில, பர்சனலாக thank பண்ணுறேன் ma'am, thank you so much. So அம்மாவும் சுந்தர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அடிக்கடி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ அப்பப்போ இது மாதிரி குட்டி குட்டி அப்ரிஷியேஷன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களை கண்டினியூஸாக கீப் ஆன் வந்து நிறைய புது விஷயங்கள் பண்ணுறதுக்கும் புதுசாக நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் வந்து ஒரு உறுதுணையாக இருக்குது. Keep supporting Sandhya's Kitchen. So thank you so much all.